F of x is equal to x square minus 3x plus 2 என்ற பல்லுறுப்புக்கோவையின் வரிசை x minus 1இன் அடுக்குகளாக காண்க. ஓகே, ஸோ நமக்கு என்னது x minus 1இன் அடுக்குகளாக காண்கணும் அப்படின்னா நம்ம வந்து டெய்லரின் விரிவை தான் வந்து பயன்படுத்தணும். ஸோ அதுக்கான ஃபார்முலா இங்கே எழுதிக்கிறேன் நான். டெய்லரின் விரிவுக்கான ஃபார்முலா என்னது? F of x is equal to f of a, இங்கே வந்து என்னது நமக்கு 1, okay, plus f dash of 1 divided by 1 factorial, இங்கே x minus 1 plus f double dash of 1 divided by 2 factorial x minus 1 the whole square plus etcetera. Okay, so இப்போ நம்ம இதுக்கு தேவையான டேர்ம்ஸ்லாம் இங்கே கண்டுபிடிக்கணும். So first f of x, அதுக்கப்புறம் f dash of x, அதுக்கப்புறம் f double dash of x, அதுக்கப்புறம் f triple dash of x, அதுக்கப்புறம் f fourth derivative of x. Okay, so அதை வந்து நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ f of xங்கிறது நமக்கு என்ன? x square minus 3x plus 2. இதனுடைய ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் என்னது? முதல் டேர்முக்கு 2x minus 3x differentiate பண்ணும்போது மைனஸ் 3. ஏன்னா இந்த பிளஸ் 2ங்கிறது என்னது? மாறிலி உறுப்பு, அதனால 0. ஸோ இதை மறுபடியும் டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே 2x difference 2 கிடைக்கும். இங்கே மைனஸ் 3ங்கிறது மாறிலி, அதனால 0. இப்போ இங்கே 2 தான் இருக்குது, அதனுடைய டிஃபரன்ஷியேஷன் வந்து என்னது? 0. ஏன் அப்படின்னா வந்து 2ங்கிறது மாறிலி. ஸோ இனிமேல் வர்ற எல்லா டைமுமே நமக்கு 0 தான் இருக்கும் போது. ஸோ ஃபோர்த் டெரிவேட்டிவ் நமக்கு 0 தான். ஓகே, ஸோ நமக்கு என்ன கண்டுபிடிக்கிறோம்? x is equal to 1ல தான் நமக்கு வேல்யூ வேணும். ஸோ இங்கே வந்து என்னது? 1 ஸ்கொயர், ஓகே, 1 ஸ்கொயர் மைனஸ் 3 பெருக்கல் 1 plus 2. So this is equal to 1 minus 3 plus 2. So 3 minus 3 இது 0. ஸோ எஃப் ஆஃப் 1 வந்து என்னது? 0. அதுக்கப்புறம் என்னது? இங்கே 2 பெருக்கல் 1ங்கிறது என்னது? 2. 2 மைனஸ் 3ங்கிறது என்னது? மைனஸ் 1. அதுக்கப்புறம் இங்கே 2, மற்றது எல்லாமே 0 தான். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது நம்ம இதில் வந்து சப்ஸ்டிட் பண்ணலாம். எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது என்னது? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3x plus 2 is equal to f of 1ங்கிறது என்னது? 0 ப்ளஸ் எஃப் டெரிவேட்டிவ் ஆஃப் 1ங்கிறது என்னது? மைனஸ் 1 divided by 1 factorial. Okay, இங்கே எக்ஸ் மைனஸ் 1. ஓகே, ப்ளஸ் இங்கே எஃப் டபுள் டெரிவேட்டிவ் ஆஃப் 1ங்கிறது என்னது? 2. ஸோ 2 பை 2 ஃபேக்டோரியல் பெருக்கல் எக்ஸ் மைனஸ் 1 the whole square. Okay, so இப்போ வந்து இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணலாம். ஸோ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3x plus 2 is equal to இந்த டைம் வந்து என்னது? மைனஸ், இங்கே 2 2 கேன்சல் ஆயிரும். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா எக்ஸ் மைனஸ் 1 the whole square minus of x minus 1. So இதுதான் வந்து என்னது நமக்கு தேவையான இங்கே உள்ள பல்லுறுப்புக்கோவையின் எக்ஸ் மைனஸ் 1 அடுக்கலான உள்ள விரிவு. ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.